என்ன இந்த மாசம் வேற கொஞ்சம் செலவு அதிகமாகிட்டே போகுது. ஃபர்ஸ்ட் பீடி குடி நிறுத்தணும்டாப்பா.
பா பா 2000 காசு வேணும்.
ம் சொல்லுப்பா. 2000 எதுக்கு?
ஒன்றும் இல்லை, பசங்களோட newyear celebration பண்ண போகிறேன், அதுக்கு தான்.
குடிப்பா, குடிச்சு நீ அடிப்பா, நான் காசு தரணுமா? போட.
தராட்டாலாம் அடிப்பேன்.
அடிப்பியா? என் பாடி தாங்க இருந்தா போயிட்டா.
மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.
நிறைய வந்து உருப்பட போகுது.
அப்பா அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், Happy new year.
நான் எதுவும் பண்ணலப்பா. ஆ சரி போயிட்டாப்பா.
Happy new year.
இருங்க பாய்.
என்ன நாம் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு சேனல்ல ஒரு படம் போட மாட்டேங்குது. சை.
அப்பா ஒரு 2000 காசு வேணும்.
ம் சொல்றேன். என்னது 2000 காசா?
ம், பசங்களோட newyear கொண்டாட போகிறேன், அதுதான்.
ஏன் குடிப்ப குடிச்சிட்டு வந்து நெட்டு அடிப்பா, நான் காசு தரணுமா? போட.
கொடுக்காட்டாலும் அடிப்பான்.
என்னது குடுக்கடி அடிக்க ஏதோ போனா போது குடிச்சிட்டு வந்து அடிச்சே சே பான் பத்து விட்டா அடிப்பாராம். என்ன திமிரு அவனுக்கு? எனக்கு ஆத்திராடங்க. ஏய் இங்க வாடா வாடா வா.
அப்பா அடிக்காத, விட்டுருப்பா.
எங்க போற? உள்ள உள்ள வர வர இரு. அதை வேக மாதிரி.
புது வருஷம் பிறக்க போகுது. இந்த வருஷத்துலயாச்சும் என்ன நல்லபடியா உருப்பட வை கடவுளே. நல்லபடியா வேலைக்கு போயிட்டு குடும்பத்தை காப்பாற்றணும், குடிக்க கூடாது, நீ ரொம்ப காப்பாற்றணும். அப்ப கடவுளே மறந்து போறிய ஆளை என் கூட சேர்த்து வச்சிரு கடவுளே.
The next day.
Drink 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 drink.
இதெல்லாம் இப்ப எது கால் பண்ணுது? ஹலோ சொல்றேன்.
ஹலோ மச்சின்ல இருந்து குடிக்க விட்டுலான் இருக்கேன்டா.
குடிச்சு தான் ஃபோனே பண்றோம். திருட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணி டிவி பார்ப்போம்.
ஏய் ஃபோன் பண்ணா ஃபோன் எடுக்க மாட்டே நீ?
நீ ஃபோன் பண்ணி சாப்பிடுன்னு சொல்லிட்டு நான் டிவி பார்த்துட்டு இருக்கேன். நீ இன்னும் 2 மணி நேரம் தான் இருக்கு, அதான் டிவி பார்க்குறேன். என்னப்பா?
2 மணி நேரம் இருந்தா டிவி தான் பார்க்கணுமா?
அம்மா நீ பாரு.
மாமாவுக்கு ஒரு சேனல் இருக்கு, வீடியோ பாரு, போரே அடிக்காது. 2 மணி நேரம் போறதே தெரியாது.
ம் போடு.
ஹாய் வணக்கம், நான் தான் உங்கள் மாமா குடி பாட்டு ஸ்கூலுக்கு வரவேற்கிறேன். வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போகலாம். 2025ல் சுடலை பல திட்டங்களை வந்து அறிவிச்சிருக்காரு. அது என்ன திட்டம் சொல்லி நம்ம ஒன்று ஒன்றா விரிவாக பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து டாஸ்மாக் கடையில் வந்து நகையை வச்சு அங்கேயே நம்ம சரக்கு வாங்கலாமா? நீங்கள் தனியாக போயிட்டு இதுக்குன்னு நகைகளை வச்சு அவசியம் இல்லை வைக்கிறது, டேரெக்டாகவே டாஸ்மாக்ல போயிட்டு வச்சு வாங்கலாமா? இது பல குடிமக்களுக்கு யூஸ் ஆகும். யார் யாருக்கு யூஸ் ஆகும் சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது திட்டம் என்னன்னா, 2025ல யார் யார் வீட்டுக்கு ஒருத்தன் குடிச்சே ஆகணுமா, அப்படி குடிக்காதவங்களுக்கு வந்து அரசு சலுகைகள் எதுவுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு சுடலை வந்து சொல்லிட்டு இருக்காராம். அது 2025ல நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மூணாவது சோகமான விஷயம் என்னன்னா, அக்கா என்ற வேர்டை 2025 ஃபுல்லா பேன் பண்றாங்களாம். அதனால கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நீங்க சொந்த அக்காவை சிஸ்டர் வேணா கொடுக்கலாம், அக்கான்னு கூட்டிங்கன்னா 3 வருஷம் சிறை தண்டனை சொல்லிட்டு சுடலை பேசிட்டு இருக்காரு. அவ்வளோ முடிச்சிருங்க. இதெல்லாம் எப்படி தெரிஞ்சு நினைக்கிறீங்க? சுடலை பக்கத்துல எங்க மாமா அரசியல்வாதி ஒருத்தர் இருக்காரு. அவர் டெய்லி எனக்கு வாட்ஸ்அப்ல நடக்கிறத அனுப்பிவிடுவாரு. அதை பார்த்து நான் சொல்லிட்டு இருக்கேன்.
பாய்.
newyear 5 நிமிஷம் தான் இருக்கு. 4 ஸ்டேட்டஸ் போட்டுற வேண்டியதான்.
என்னடா பண்ற?
ஸ்டேட்டஸ் பண்ணுறேன். newyear நீ பாடல அப்புறம் நான் பண்ணிட்டேன்.
எவனாவது newyear status போடுவானா? பாப்பா ஒரு கட்டிங் போட்டு வரோம்.
ஐயோ நான் வரல, வீட்டில் மாட்டி பண்ணியா போயிட்டா.
ஏய் அதெல்லாம் மாட்ட மாட்டேன் வாடா.
ஏய் மாட்டி பண்ண போயிட்டாடா நீ.
ஏய் அதெல்லாம் மாட்ட மாட்டேன். மட்டும் ஒரு ஆப் இருக்குடா, டாஸ்மாக் ஸ்டிக்கர்.
என்ன அப்ப என்னடி சொல்ற?
அந்த ஆப்ல போயிட்டு என்னப்பா நீ சரக்கு அடிச்ச, உனக்கு என்ன வயசாகுது, சரக்கு அடிச்சு எவ்வளவு மணி நேரம் ஆகுது, அதெல்லாம் நீ கொடுத்தனா போதும், வீட்டுல நீ எப்படி தப்பிக்கலாம் அதுன்னு சொல்லிட்டு உனக்கு டிப்ஸ் கொடுக்கும்.
ஓய் சூப்பர், உண்மையா சொல்றா?
உண்மையாலும் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, உங்களுக்கு வேணா பாருங்க.
அதான் நீ மாட்டாம இருக்க என்ன உன் பொண்ணு போயிட்டா?
அதான் தானே தப்பிச்சிருக்கேன் டெய்லியும். வாடா,
இது அப்பயே சொல்றது இல்லை. நான் வீட்டை 4-5 வாட்டி அடி வேற வாங்கிட்டேன். போடா
அதெல்லாம் என்கிட்ட ஐடியா கேட்கறது இல்லையா? வா போலாம், வா வா.
சரி போலாம்.